பலவிதமான ஆசை, கனவு, லட்சியத்தோட இருந்த பயணிகளை அழைச்சிட்டு அகமதாபாத்லேருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இன்னைக்கு மத்தியானம் ஒரு ஒன்று பதினேழு வாக்கில் குஜராத்தில் இருக்கிற அகமதாபாத் ஏர்போர்ட்ல இருந்து Air India one seventy one அப்படின்ற விமானம் லண்டனை நோக்கி புறப்படுறதுக்கு ஓடுதளத்தில் ஓடி மேலே எழும்பி ஒரு சில நிமிடங்களையே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாயிருக்கு. இதில் மொத்தமாக இருநூற்றி முப்பது பயணிகள் இருந்திருக்காங்க. ரெண்டு பைலட்ஸ், பத்து பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. அதில் பதினோரு குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் ரெண்டு கை குழந்தைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. பத்து பயணிகளோட லிஸ்ட்டையும் ஏர் இந்திய நிறுவனம் வந்து வெளியிட்டுட்டாங்க. இதில் குஜராத்தோட முன்னாள் சிஎம்மாக இருந்த விஜய் ரூபானி அப்படின்றவரும் பயணம் செய்ததாக சொல்லப்படுது. ஆனால் இதில் பயணப்பட்டவங்க எல்லாருடைய நிலைமையும் என்ன அப்படின்றதாம் இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்குது. இதுவரைக்கும் நூற்றி பத்து பேர் இறந்துட்டதா ஒரு தகவல் இருக்குது. இந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படின்றது பல நிபுணர்கள் பல விதங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது புறப்பட்டு ஒரு ஐந்து பத்து நிமிடங்களுக்குள்ளாடி விபத்துக்குள்ளாயிருக்கு. என்ஜின் கோளாறாக இருக்கலாம், இல்லைன்னா பவர் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லைன்னா காற்றின் திசையினால் இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்றதெல்லாம் பலவிதமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ளே இருந்த விமானிக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டுட போகுது, இல்லை ஏதோ ஃபால்ட் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் மே டே அப்படின்ற ஒரு தகவலை வந்து கட்டுப்பாட்டு அறைக்கு சொல்லியிருக்காரு. இந்த மே டே அப்படின்னா என்னன்னா, இந்த விமானம் ரொம்பவே ஆபத்துக்குள்ளாடி இருக்குது, இந்த உள்ளாடி இருக்கிற எல்லாருக்குமே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு இருக்கும்போது மட்டும்தான் இந்த மெசேஜை சொல்லுவாங்க. இது ஒரு அவசர அழைப்பு, அதுவும் இல்லை அவங்களோட எமர்ஜென்சி, அதுவும் ரொம்பவே ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும்போது மட்டும்தான் இதை சொல்கிறதுக்கான கோடு வேர்டு தான் இந்த மேடே. இன்னும் பேன் பேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆபத்து இல்லை, ஆனால் ஒரு எமர்ஜென்சி தான், சீக்கிரமாக லேண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏர் இந்திய விமானமும் பார்த்தீங்கன்னா அதில் இருந்த பைலட்டும் இந்த மேடே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கட்டுப்பாட்டு அறையிலேருந்து பதில் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த விமானம் விழுந்து நொறுங்கி இருக்கு. அதுவும் மேபி இந்த பைலட் வந்து இப்போ தானே நம்ம புறப்பட்டோம், இதை இந்த கோளாறு இருக்கிறதுனால நம்ம தரை இறக்க பார்க்கலாம் அப்படின்ற எந்த முயற்சியும் எடுத்திருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விமானம் அப்படின்றது விழுந்து நொறுங்கி இருக்கிறது ஒரு குடியிருப்பு பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது பிஜே அப்படின்ற ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் இருக்கிற இடத்துல தான் விழுந்து நொறுங்கி இருக்கு. அதில் அந்த மதிய நேரம் அதன் ஆனதுனால அறுபதுக்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றதும் சொல்லப்படுது. அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆச்சு, இந்த பயணிகளுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற தகவல் வந்து இன்னுமே கரெக்டான தகவலாக இல்லை. இதில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியன்ஸாக இருக்காங்க.
ஐம்பத்தி மூணு பேர் பிரிட்டிஷ்காரங்க, ஒரு கனடியன் இருந்திருக்காங்க, ஏழு பேர் வந்து போர்ச்சுகீஸை சேர்ந்தவங்க இருக்காங்க. இந்த Air India one seventy one விமானம் வந்து போயிங் செவன் எயிட்டி செவன் ரக விமானம். இது வந்து இது வரைக்கும் இருக்கிறதுலையே சேஃபஸ்ட் ஃப்ளைட்டில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி ஒரு விபத்தை வந்து இந்த ரக விமானம் வந்து இது வரைக்கும் கண்டதே இல்லை அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு விபத்தை இப்போ வந்து நம்ம இந்தியாவில், அதுவும் அகமதாபாத்தில் நடந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய சோகத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. அதுலேயே இந்த விமானம் வந்து அகமதாபாத்லேருந்து புறப்பட்டு லண்டனுக்கு போகிறதுக்கு வந்து ஒன்பது மணி நேரத்துக்கு மேலாகும். அதனால ரொம்பவே வந்து ஃபியூவல் ஃபில் பண்ணியிருக்காங்க. அவசர கால உதவிக்காகவும் ஃபியூவல் வந்து ஜாஸ்தியாக வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்குதுனால தீ அப்படின்றது வந்து மளமளன்னு பரவி ஒரே புகை மூட்டமாக தான் அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் கூட இந்த வீடியோஸில் பார்க்க முடியும். அதை ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், அதுவும் ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது பைலட்டுக்கு தெரிஞ்சு வாக்கி டாக்கியில் அவசர அழைப்பு கொடுத்தாலும் கூட அவங்களால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்திருக்கு அப்படின்றது தெரியுது. இன்னும் அந்த பிளாக் பாக்ஸ் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா என்ன நடந்தது, உள்ளாடி என்ன நடந்தது அப்படின்றது தெரிய வரும். இந்த ஃப்ளைட்டில் பயணித்த ஒவ்வொரு பயணிகளுடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம் ஒரு சில நிமிடங்களில் முடிஞ்சு போச்சு. இதில் நம்ம இந்த உலகத்தில் ஒரு நிச்சயமற்ற வாழ்வை தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் உணர்த்துற மாதிரி தான் இருக்குது.